கர்த்தருடைய கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னடா உங்க டான்ஸ் ஆடி கூத்தாடி என்னடா பண்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல சரிங்களா? ஹல்லேலூயா. இயேசு நல்லவருங்க. ஹல்லேலூயா, ஆமென். இயேசு நல்லவரை பத்தி தான் சொல்ல வந்திருக்கோம். Praise the Lord. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாங்க. ஹல்லேலூயா. நாங்க தெரு தெருவா போய் கிராமமா போய் டான்ஸ் ஆடி இயேசு நாமத்தை மகிமைப்பட்ட காரணம்னா இயேசு நல்லவருங்க. ஹல்லேலூயா. அந்த நல்ல பத்தி சொல்ல வந்திருக்கேன். ஹல்லேலூயா. இயேசு உங்களை நேசிக்கிறாருங்க. ஹல்லேலூயா. Praise the Lord. அற்புதம் செய்கிற தேவன் மத்தியில் இருக்கிறாருங்க. Praise the Lord. Amen. Praise the Lord. அது மாதிரி தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்து உனக்கு சமாதானம் தருவாருங்க. ஹல்லேலூயா. எங்க வாழ்க்கை இப்ப கெட்ட சமாதானத்தை உங்க வாழ்க்கை செய்ய வல்லவரா இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசு நல்லவர் என்று சொல்லி நாங்கெல்லாம் சொல்ல வந்திருக்கோம். இயேசு பெரிய காரியம் செய்ய வல்லவரா இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை செழிப்பா மாறுங்க. ஹல்லேலூயா. Praise the Lord. அந்த இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறுங்க, உங்களுக்கு சமாதானம் தருவார், அற்புதம் செய்வாருங்க. ஹல்லேலூயா. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ண காத்துக் கொண்டிருக்கிறோம். இயே- இயேசு நாமத்தினால கர்த்தர் பெரியவரா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நீ எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாங்க. பேசுவார். ஆமென். அவர் அற்புதம் செய்ய தேவனா இருக்கிறபடினால பேசுவார். ஆமென். நீங்க ஒரு வேளை கவலையோடு காத்துக் கொண்டிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம். என்னடா இயேசு யாருன்னு சொல்லி வகை தேடி கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து அவர் அற்புதம் செய்ய தேவனா. எங்க மனைவி கூட என்ன மதிக்க மாட்டாங்க, என் பிள்ளை கூட எங்க வாழ்க்கை என்ன மதிக்க மாட்டேன் சொல்லி நீங்க வேதனையோடு காத்துக் கொண்ட தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதம் செய்வாருங்க. நான் அனாதைங்க, என்னை விசாரிக்க யாரும் இல்லை சொல்லி கலங்கலா. இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்க படினால உங்கள் கவலையெல்லாம் ஏவல வைத்து விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை பிரகாசமாக ஆகும். பேசலாம். Praise the Lord. ஆமென். அந்த இயேசு கிறிஸ்து நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை அற்புதம் நடக்குங்க. நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையை சரி. ஒருவேளை உங்க பிள்ளைங்க கூட மறந்து போயிருக்கலாம், உங்க கணவனை மறந்து போயிடலாம், பிள்ளைங்களாம் மறந்து போயிடலாம். நான் சின்ன வயசுல இருந்து பாடுபட்டு படிக்க வைத்து உன்னை மேல அனாதையா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அந்த இயேசு கிறிஸ்து அனாதை தேவன் உன்னை திக்கட்டா விடாதுங்க. ஆண்டு அற்புதம் செய்வாருங்க. ஒரு வேளை வாழ்க்கையில பிபி இருக்கலாம், சுகர் இருக்கலாம், இப்படிப்பட்ட வாழ்க்கையில கலந்து கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்க பாருங்க. ஹல்லேலூயா. தெரு தெருவா போய் வீடு வீடா போய் சொல்ல காரணம் அந்த இயேசுவை நம்பி பாருங்க, உங்களுக்கு சமாதானத்தை தர்றாங்க. ஹல்லேலூயா. அந்த சமாதானத்தை தேவன் மத்தியில இருக்காருங்க. ஒரு வாட்டி நம்பி பாருங்களேன். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. டாக்டர் நம்புறீங்க, ட்ரெயின் ஓட்ட டிரைவரை நம்புறீங்க, ஹல்லேலூயா. பஸ் ஓட்ட டிரைவரை நம்புறீங்க. இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை செழிப்பாக மாற்ற வல்லவா இருக்கீங்க. ஹல்லேலூயா. அந்த இயேசு கிட்ட வந்து பாருங்களேன், உங்க கடன் விஷயம் நீக்கி போடுவாருங்க, உங்க வேதனையை நீக்கி போடுவாங்க. அவர் பரம டாக்டருங்க, அவர் பரம வைத்தியா இருக்கிறபடினால அந்த இயேசு கிறிஸ்து நீங்க நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை செழிப்பாக மாற்றம். இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா.
Praise the Lord. ஒருவேளை நீங்க கைவிட்ட நல்ல சூழ்ந்திருக்கலாம். என் வாழ்க்கையை தொடர்ந்து நான் மாத்திரை தான் போட்டிருக்கேன். என் வாழ்க்கை நிம்மதியற்ற கலங்கி இருக்கிறேன். வேதனை, எனக்கு யாருமே இல்லை. என் பிள்ளைலாம் என்ன மறந்து போறான், என் கணவன்லாம் என்ன மறந்து போறாங்க, எனக்கு யாருமே இல்லை சொல்லி அனாதையா இருக்க சொல்லி நினைக்கிறீங்களா? இயேசு உன்னை கைவிட மாட்டாருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றா, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிட சொல்லுங்க. ஏன் யார் உன்னை கைவிட்டாலும் என் அப்பன் இயேசு கிறிஸ்து உன்னை கைவிடாத மாட்டாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்க வாழ்க்கை நாங்க எல்லாம் வந்திருக்கோம், எங்க ஒருபோதும் கைவிடல. உங்க வாழ்க்கை அப்பதான் செய்வாருங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். இருக்கிற இடத்தை கண்களை மூடி இயேசுவே என் உள்ளத்துல வாங்கப்பா நீ கூட்டு பாருங்க. கண்ணை மூடுங்க, பேசலாம். உங்களுக்காக ஜெபம் பண்ண போறீங்க, பேசலாம். கண்ணை மூடி இயேசுவே என் உள்ளத்துல வாங்கப்பா கூட்டு பாருங்க. பெரிய அற்புதம் செய்வார். பேசலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே.
வரட்டும், அப்படி வரட்டும்.